ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது, இப்போ எனக்கு பகலில் டைமிங்கே இல்லை, ஓகேவா? அதனால இப்போ வந்து ஒரு செடியாகும். இது வந்து எனக்கே என்ன செடின்னு தெரியாது. ஆனால் வந்து உங்களுக்கு பகலில் நல்லா வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு தெரிஞ்சது என்ன செடின்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து செம்பருத்தி செடி. செம்பருத்தி தெரியும்ல? செம்பருத்தி செடி இது. இது வந்து சப்போட்டா. இது வந்து சப்போட்டா. இது செம்பருத்தி. இது பட்டுப்பூச்சி பழம்னு சொல்லுவாங்க. அது சம்திங். இது சேம் தான். இது வந்து சிறியானங்க இருக்குது. இது பரவாயில்லையே, இது இன்றைக்கி தான் பார்க்குறேன் இந்த சைடு சிறியானங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. அந்த அரிக்கும்ல, அதுக்கு இது போடுவாங்க, இது பூச்சி கடிச்சிருச்சுன்னா. இங்கே பாருங்க நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் இருக்குல்ல அது. இன்னொன்று சொல்லப்போனால் உங்களுக்கு பிடிச்சது ஒன்று இருக்கும் இங்கே. என்ன கரும்பு. கரும்பு எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். கரும்பு இருக்குது, ட்ராகன் இருக்குது, கரும்பு ட்ராகன் இருக்குது. இங்கே பாருங்கள் பப்பாளி இருக்குது, சின்ன ஒரு காய் இருக்கா பப்பாளி சம்திங். இது என்னன்னு தெரியல. உள்ளே ஒரு நாள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? கரும்பு இது எப்போ இதாகும் எனக்கும் தெரியல. பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு பீஸ் வெட்டி சாப்பிட்லாம். பட் இங்கே அலௌடா இல்லையா அப்படின்ட்டு தெரியல. இவருங்க சப்போட்டா சின்னதாக ஒன்று காய்ச்சிருக்கு, குட்டி சப்போட்டா தெரியுதா? ஓகே, ஊருக்கு போகிறதுக்குள்ளே பெருசாகிடுச்சுன்னா சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அழகாக சின்ன தோட்டம் தான். ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஏரியா. அங்கே பாருங்க, அங்கே ஒரு பிஞ்சு இருக்கா, சப்போட்டா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து எதுக்குன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளாட்டு ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் வந்து இங்கே சின்ன சின்ன சின்னதாக செடி, சின்ன சின்ன சின்னதாக அந்த மாதிரி கார்டன் ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, இங்கே பாருங்க அழகாக இருக்கா? ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து நிறையா செடி வாங்கி வீட்டில் வளர்ப்போம். இப்போ நம்ம வந்து இப்போ இந்தியாவுக்கோ இல்லை வேறு நாடோ நம்ம போகிறோம், செட்டில் ஆக போகிறோம். அப்போ வந்து இந்த செடியெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து மேபி எடுத்துகிட்டு போகிறவங்க எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை எடுத்துகிட்டு போகாதவங்க இங்கேயே இருப்பாங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்ட்டா, இந்த பார்க் இந்த மாதிரி இருக்குன்னு தெரியுமா, சின்ன சின்ன பார்க்கு. இந்த பார்க்கில் கொண்டாந்து விட்டுருவாங்க. அங்கே கருவேப்பிலை இருக்குது, கருவேப்பிலை அங்கே இருக்குது பாருங்கள். அது வந்து என்னென்னா ரம்ப இலைன்னு சொல்லுவாங்க. அந்த இலை வந்து பண்டோங் லீஃபு, இந்த மாதிரி கறி குழம்புல போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, ஒரு பொம்மை ஒன்று நான் பார்த்துருக்கேன். டெய்லியும் பொம்மை பார்த்துட்டு தான் போவேன். எனக்கு அழகாக இருக்கும் அந்த பொம்மை. சம்டைம்ஸ் வந்து பயமாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எப்படி இங்கே பாருங்கள், ஓப்பனிங் டைமெல்லாம் போட்டிருக்காங்க. ஓப்பனிங் இப்போ பூட்டெல்லாம் போட்டிருக்காங்க, சேஃப்டி ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு இருக்காங்க. உள்ளே என்ன வளர்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் பேர்ட்ஸு அந்த மாதிரியெல்லாம் இருக்க மாதிரி ஒரு தெரியுது.
பகலில் வந்து ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி எல்லாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோஸ் எல்லாம் வரும். ஓகே, பயப்படுற மாதிரி இருக்காது, எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த டைம் பாருங்கள், நான் இங்கே வந்து நல்லா சுற்றிட்டு இருக்கேன். பட் ஸ்லீப்பிங் டைம் தான், பட் நான் சுற்றிட்டுருக்கேன்.